ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபினா ஒரு சூப்பரான கார சட்னி தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணுங்கள். மூணு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணுறேன். ஸோ இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். வரமிளகா வந்து ஏழு வரமிளகா வந்து ஆட் பண்ணுறேன். கார சட்னிக்கு வரமிளகா போட்டால் தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். ஸோ சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆறு பல் பூண்டு வந்து ஆட் பண்ணிடுறேன் நான். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். ஸோ இது நல்லாவே பொன்னிறம் போல் வதக்கி விடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து ஆட் பண்ணிவிடுங்க நீங்கள். ஸோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ சீக்கிரமாக வந்து ஆனியன் குக் ஆகுன்னா கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணுறேன். ஸோ சால்ட் ஆட் பண்ணும்போது சீக்கிரமாக வந்து ஆனியன் வந்து நல்லா குக் ஆகிடும். ஸோ கார சட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ரொம்ப ரெட்டிஷாக வந்து சூஸ் பண்ணணும். ஸோ அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நான் நீல வாக்கில் கட் பண்ணி ஒரு மூணு பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிடுறேன். ஸோ இது நல்லா மேஷ் ஆகட்டும். ஸோ எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு டூ மினிட்ஸ் நல்லா க்ளோஸ் பண்ணி வைங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லாவே குக் ஆகிட்ருக்கும். நான் வந்து தக்காளி தண்ணியே ஆட் பண்ணல. தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு வந்து ஃப்ளேவர் தரும். தண்ணி ஆட் பண்ணாமல் வந்து குக் பண்ண விடுங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நல்லாவே மேஷ் ஆகிருக்கு. நான் பிஃபோராக சொன்ன மாதிரி தான் தக்காளி வந்து நல்லா ரெட்டிஷாக பழமாக சூஸ் பண்ணுங்கள் கார சட்னிக்கெல்லாம். அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். ஸோ தண்ணி ஊற்றாமல் நீங்கள் ஆட் பண்ணாதான் ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து தேங்காய் ஆட் பண்ணுறேன். ஸோ தேங்காய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து புளி ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அரைச்சிடலாம். ஸோ இவ்வளோ தான்.
ஸோ அவ்வளோதான் ஒரு சிம்பிளான கார சட்னி. நீங்கள் அரைக்கும் போது வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம், பட் குக் பண்ணாமல் வாட்டர் ஆட் பண்ணாதீங்க. ஸோ அப்போ தான் ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பர்பாக வரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.